அனைவருக்கும் வணக்கம். வீட்டிற்குள்ளே நுழைந்தவுடன் பார்ப்பது வரவேற்பறையை தான். எனவே நாம் வாழும் வீட்டின் வரவேற்பறையினை சுத்தமாகவும் நேர்த்தியாகவும் வைத்திருப்பது அவசியம். இது எனது Homestay யின் வரவேற்பறை. சுத்தம் செய்வதற்கு முன் நான் ஒழுங்காக இல்லாத பொருட்களை அங்குமிங்கும் நகர்த்தி சிறிது ஒழுங்கமைக்கின்றேன். ஜன்னல்களை திறப்பது மற்றும் சுவர்கள் கூரையிலிருந்து சிலந்தி வலைகளை அகற்றுவது எப்போதும் எனது முதல் வேலையாகும். அதன் பிறகு நான் அறையில் உள்ள பொருட்களை சுத்தம் செய்கின்றேன். கதவு, கதவின் பூட்டு, டிவியை சுற்றி, மேசைக்கு மேலேயும் கீழேயும், ஜன்னல்கள் மற்றும் காஃபி டேபிள் ஆகியவற்றை கிளாஸ் கிளீனர் மூலம் நன்றாக துடைக்கின்றேன். என் வரவேற்பறை சிறியது, அதனால் நான் நிறைய பொருட்களை வைக்கவில்லை. அங்கும் இங்குமாக கிடக்கும் வயர்களை ஒழுங்குபடுத்தி அதனையும் நன்றாக சுத்தம் செய்ய வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நான் சோபாவை அதற்குரிய கிளீனரை அல்லது பதிலாக ஸ்டீம் கிளீனரை பயன்படுத்தி சுத்தம் செய்கின்றேன். வரவேற்பறை அழகாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சிறிய மரத்தை வைத்து தினமும் பராமரித்து வருகிறேன். இறுதியாக நான் தரையை சுத்தம் செய்ய சுத்திகரிப்பான்களை பயன்படுத்துகிறேன். நான் கவனத்தில் கொள்ளும் முக்கியமான விஷயம் பெரும்பாலான நேரங்களில் தரையில் இருக்கும் கறைகள். இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் நான் ஒரு பிரஷை பயன்படுத்தி அழுத்தமாக தேய்த்து அதன் பிறகு தரையை மொப்பரினால் துடைப்பேன். இல்லை என்றால் வேக்யூம் கிளீனரினால் சிறிது சுத்தம் செய்வேன். இப்போது என் வேலைகள் அனைத்தும் முடிந்தது. அறையில் அமர்ந்து படிக்க சில புத்தகங்களை வைத்துள்ளேன். ஒரு சிறிய கிண்ணத்தில் டொஃபி வைத்து காஃபி டேபிளில் வைத்தேன். இது என்னிடமிருந்து ஒரு சிறிய குறிப்பு. இவை அனைத்திற்கும் மேலாக எனது Homestay யில் நீங்கள் காணக்கூடிய மிக முக்கியமான விஷயம் SLTDA தரநிலைகளின்படி Homestay உரிமச் சான்றிதழ் மற்றும் விருந்தினர் பதிவு புத்தகம் எல்லா நேரங்களிலும் பார்க்கக்கூடிய விதத்தில் வைத்திருக்கிறேன். இங்கே பாருங்கள், நான் எனது Homestay வரவேற்பினை எவ்வளவு அழகாக ஒழுங்கமைத்திருக்கிறேன் என்று. உங்களுக்கும் இந்த மாதிரி அழகாக வரவேற்பறையை வைத்திருப்பதற்கு விருப்பம் தானே? எனக்கு மிகவும் ஆசை எனது வரவேற்பறையை ஒழுங்காக வைத்துக் கொள்வதற்கு. இவை எல்லாவற்றையும் நான் மிகவும் விருப்பத்துடன் செய்கின்றேன்.